Assalamu alaikum va rahmathullahi va barakaatthuhu. Welcome to our channel alliswellmydear. Alhamdulillah. நம்மளுடைய வாழ்க்கையில் குர்ஆனை மட்டும் பின்பற்றினா போதாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையையும் அவங்க சொல்லி தந்துட்டு போன அனைத்து விஷயங்களையும் நம்ம பின்பற்றுவது மூலம்தான் நம்மளால் நேரான வழியை அடைய முடியும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொன்னது. குர்ஆனையும் சுன்னாவையும் பலமாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள், நீங்கள் வழி தவறவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குர்ஆனுடைய பொருளையும் குர்ஆனையும் நம்ம அறிஞ்சிருக்கிறதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன கற்று தந்துட்டு போயிருக்காங்க, அதை நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு செயல்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ளணும்.
அந்த வகையில் ரசூலுல்லாவும் அல்லாவும் சொல்லி தந்த விஷயங்களில் சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவது
இரையச்சம். அல்லாஹ்வை எந்த வகையில் எப்படி அஞ்சுனா அது நமக்கு சிறந்ததாக இருக்கும். இரையச்சங்கிறது ஒரு மேலான ஆடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஆடை வந்து நம்ம எதுக்காக உடுத்துறோம்? நம்மளுடைய மானத்தை மறைக்கிறதுக்காகவும் அது சிறிய சிறிய ஒரு அலங்க அலங்கரிக்கக்கூடிய விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆனால் இது அல்லாஹ்வுடைய அருள். இதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடை என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது இரையச்சம்தான். இதுதான் ரொம்ப ரொம்ப சிறந்த ஆடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்லையும் நமக்கு இரையச்சம் வேணும். அடுத்தது, இந்த பூமிங்கிறது மனிதனுக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு சோதனை காலம். இதை அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லும்போது, உங்களில் யார் அழகிய செயலுடையவர்கள்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், சோதிப்பதற்காக தான் இந்த பூமியை அதற்கு அலங்காரமாக நம்ம ஆக்கினோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த உலகத்தில் நம்மளுடைய செயல்கள் அழகுற அமையறதுக்கு என்னென்னைக்கும் நம்ம அதில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து, இறைவனோட கண்காணிப்பில் தான் ஒவ்வொரு மனிதனும் இயங்கிட்டு இருக்கான். இது அல்லாஹ் சொல்லும்போது, உங்கள் எல்லாரையும் நான் கண்காணிப்பவனாகவே இருக்கேன், அதனால் இறைவனை பயந்து நடந்துக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் ஒரே ஆத்மாவிலிருந்து தான் படைத்தேன். அவங்கவுங்களுக்குரிய உரிமையை அவங்கவுங்களுக்கு கொடுங்க, உறவினர்களை ஆதரிங்க. இது போல் பல விஷயங்களை வல்ல ரஹ்மான் வெளிப்படுத்தி இது எல்லாத்தையும் செய்யணும், அல்லாஹுக்கு பயந்து நடக்கணும் இது எல்லா விஷயங்களிலையுமே அப்படிங்கிறத நமக்கு எச்சரிக்கிறான். மேலும் சொல்லும்போது இழிவை தரக்கூடிய ஒரு விஷயம், இந்த நிலையான இழிவை தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணவமும் பெருமையும் தான். யாரிடத்துல ஆணவமும் பெருமையும் இருக்கோ அவங்க தமக்கு தாமே அநியாயம் செய்பவர்களாக இருக்காங்க. அந்த நேரத்துல அவங்களோட உயிரை மலக்குகள் கைப்பற்றும் போது நாங்கள் எந்த தீங்கும் செய்யலையே அப்படின்னு அவங்க கூறுவாங்க. அப்போது இப்போ மலக்குகள் சொல்லும்போது, நீங்கள் செய்வது எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கான், நீங்கள் கண்டிப்பாக நரகத்தின் வாயில தான் புகுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஆணவம் கொண்டு பெருமையை அடித்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தங்குமிடம் நரகங்கிறத அல்லாஹ் எச்சரிக்கிறான். இந்த ரெண்டு குணங்களுமே இழிவை தரக்கூடிய குணங்கள். அல்லாஹ் ரஹ்மான் இது அனைத்திலிருந்தும் நம்மளை பாதுகாப்பானாக. அடுத்து இந்த ஆறு விஷயங்கள் ஏற்படுற வரைக்கும் கியாம நாள் வரவே வராது அப்படிங்கிறத ரசூலா நமக்கு முன்கூட்டி எச்சரிச்சிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள்னு நீங்கள் பார்க்கும்போது அதில் சில இது இன்னும் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. முதல்ல முதலாவது கல்வி பறிக்கப்படும் வரை, பூகம்பங்கள் அதிகமாகும் வரை, காலம் சுருங்கும் வரை, குழப்பங்கள் தோன்றும் வரை, கொலை செய்தல் அதிகமாகும் வரை, உங்களிடம் செல்வம் செழிக்கும் வரை கியாம நாள் ஏற்படாது. அதனால் இந்த அனைத்து விஷயங்களையும் நான் நினைவில் கொண்டு கியாம நாளுடைய நெருக்கத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத உள்வாங்கி நிச்சயமாக அதிகம் அதிகம் தௌபா செய்யக்கூடியவர்களாக, நன்மை செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். ரசூலா சொல்லும்போது கெட்ட வார்த்தை பேசுகிறவங்கள சபிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட வார்த்தைகளிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான வார்த்தை எது அப்படின்னு நமக்கு ரசூலா எச்சரிக்கும் போது, இன்னென்ன குர்ஆன் வசனங்களை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான். அப்போது நம்ம மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா வார்த்தைகளிலேயே மோசமான வார்த்தை இது அப்படின்னு ரசூலா நமக்கு எச்சரிக்கிறாங்க. அதுக்கு பதிலாக நம்ம எப்படி சொல்லணும்னா மறக்க வைக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் குர்ஆனை தொடர்ந்து ஓதி ஓதி அதை நம்ம நினைவுபடுத்தி வச்சுக்கணும். ஏன்னா ரசூலா சொல்லும்போது ஒட்டகங்களை விடவும் வேகமாக மனிதர்களின் நெஞ்சங்களிலிருந்து குர்ஆன் தப்பக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஷைத்தானோட கூட்டாளி யாரு? இந்த உலகத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் சில மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கவே கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கிறான். அவங்க ஷைத்தானோட கூட்டாளின்னு சொல்கிறான். யாரு? மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காக தங்களோட பொருளை செலவு செய்கிறத மட்டும் இல்லாமல் அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பிக்கையே வைக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க ஷைத்தானோட கூட்டாளி அப்படின்னு அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கிறான். இப்பேற்பட்ட குணங்களிலிருந்து குணங்களில் இருப்பவர்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். இது போல பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.